சொல்ற்துறை விஜயா நீ நெருப்புனா உன் புருஷன் ஆயிரும் எப்படி அசியமா நடந்துற மரியாதைய பேசுங்க விஜயா நம்ம வாழ வந்தமே அந்த வீட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு அதை கெடுத்துடாத வெளியில போற ஆம்பளைக்கு மரியாதையை வீட்டுல இருக்கிற பொண்ணுதான் புருஷனை விட்டு அடுத்தவங்க கூட அலையறியே நீ எல்லாம் படிச்ச பொண்ணா பரிசம் போட்டது ஒருத்தனுக்கு பாய் வரிச்சது ஒருத்தனுக்கு நீங்க இல்லாத நேரத்துல என்ன கெட்டு விழாக்கூட நினைச்சாரு உங்களை பார்த்தது கைய ஓடல காடு ஓடல உனக்கு நான் கெட்டுக்கல அதனால நான் கூட வாழக்கூடாது அதெல்லாம் ஒத்திட்டோம் உன் கூட பிறந்திருக்கேன் சத்யமா நான் வைக்க போறேன் நீ ஏன் முட்டி மோதி மண்டையை உடைச்சிக்கிற உனக்கு பிடிக்கலனா பங்கப் பிரிச்சுட்டு தனியா வந்துட வேண்டியதுதானே டேய் ஆறுமுகம் நம்ம குடும்பத்துக்குள்ள மூணாவது மனுஷன் வேண்டாம் அப்படி எவனாவது வந்தான் நடக்கறதே வா ஏய் சொல்றேன்

அவன் நிலத்தை மீட்டு கொடுக்க தான் நான் உன்னை வக்கீலுக்கு படிக்க வச்சேன் இத பாரு நாட்டில் உள்ள எத்தனையோ பேர் பினாமியில் நிலம் வச்சிருக்கான் இதெல்லாம் அரசியல்வாதிக்கும் அரசாங்கத்துக்கும் தெரியாதா இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக நடக்கிற விஷயம் நீ எதுக்காக முந்திரி கொட்ட மாதிரி முந்திர மக்களுக்கு சொரண வரணும் நமக்காக ஒருத்தன் போராடுறாங்கிற உணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தாம உன்ன மாதிரி வீராப்பா பேசுறது வேஸ்ட் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்து கேக்கட்டும் அப்ப நான் வாங்கி கொடுக்குறேன் அது வரைக்கும் நீ பேசாம இருந்தா படிச்சோம் படிச்சோம் என்னைக்கு நீ வள்ளி விஷயத்துல என் பேச்ச மீறியோ அன்னைக்கே நீ தம்பிங்கிற சாந்தி அறந்துட்டா இன்னைக்கு பங்காளி பையனோட சேர்ந்துட்டு எனக்கு பகையாளி மாறிட்டு இருக்கியே அது கூட நான் பொறுத்துக்குவேன் ஆனா உன்னை படிக்க வச்சிருந்த ஊர் மக்களுக்காக தான் அவங்களுக்கு துரோகம் பண்ண இப்ப அவர் என்ன துரோகம் பண்ணிட்டாரு நீ பேசாத நீ நேத்து வந்து இந்த வீட்டோட சரித்திரம் உனக்கு தெரியாது உங்க வீட்டு சரித்திரம் தான் ஊரே நாரதே விஜயா மல்லாங்க படுத்து பாரத்ல துப்புனா மூஞ்சில தான் விழும் ஆம்பளை பேசிட்டு போது பொம்பளைக்கு நினைப்பேன் ஓடி விட ஓடி

எவன் முகத்துல முழிக்க கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தனோ இன்னைக்கு அவன் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துட்டான் அவனை பார்த்ததும் எனக்கு திக்கர் ஆயிடுச்சுங்க எதுக்குங்க வம்பு துஷ்டனை கண்டா தூரமா விலகணும்னு சொல்லுவாங்க நம்ம எங்கேயாவது தூரமா விலகி போயிடலாங்க என்னங்க இப்ப போய் நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க நீங்க என்ன பண்ற ஒண்ண உங்களை பார்க்க வந்தேன் இவங்கதான் உள்ள கூப்பிட்டு அதான் போ போதான் உங்க ஊரோட கல்ச்சர் நீங்க ஒரு பொம்பளை உனக்கு ஒரு குடும்பம் விஜயா என் டேய் என்னோட நீங்க என்ன பாத்தீங்க உங்க பொண்டாட்டிய என்ன கட்ன புருஷம் இருக்கிறப்பவே கள்ள புருஷன் கூட இருக்கா என்ன பைத்த என்ன கண்டிக்கிற தகுதி உங்களுக்கு இல்ல முதல்ல உங்க பொண்டாட்டிய கண்டிச்சுவைங்க இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் இருக்கிறோம் இல்ல அவன் கேட்டு போறதுனாலதான் நீங்க அவனை வெட்டுட்டீங்கன்னு ஒரு பூரா பேசுங்க அண்ணனுக்கு பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்கு பேசி முடிச்சலாமா அவன் தேடுற மாதிரி பொண்ணு கிடைக்கணுமாடா என்ன மாதிரி பொண்ணு வேணும் சொல்லுனே செல்லட போட்டு சலிச்சு கொண்டு வந்துறேன் அண்ணனுக்கு பொண்ணு விதவையா இருக்கணுமா விதவ மட்டும் இல்லடா ரெண்டு பொம்பள கூட சும்மா பைத்திய மாதிரி பேசாதானே அது நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் குறைச்ச நான் இழந்த கௌரவம் அப்பதான்டா திரும்ப வரும் நீ சொல்ற மாதிரி பொண்ணு எவனையாவது வெட்னா தான் கிடைக்கும் வெட்னா அந்த பொண்ணு கிடைப்பான்னா வெட்டிட்டே கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஆஸ்பத்திரியில் சேர்த்ததாக இருக்கட்டும் ஆனா காப்பாற்றினது நம்மளா இருக்கும் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாக்கட்டும் போது நான் படம் கேட்க சொல்கிறேன் டாக்டர் டாக்டர் நீங்களே இப்படி சொன்னீங்க அப்படி டாக்டர் என்னைய பெரிய தொந்தரவா போச்சு கீரழு இந்த ரெக்கார்ட் மாதிரி சொன்னதே சொல்லிகிட்டு இருக்கேன் நான் தான் சொல்கிறேன்ல ஆஸ்பத்திரியில் மருந்து இல்ல அரசாங்கத்துக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க வெயிட் பண்ணியா வரட்டும் டாக்டர் அது வரைக்கும் யாரும் உயிரோட இருக்க மாட்டாங்க அப்ப மருந்து வாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகும் உன்னால கட்ட முடியுமா

இன்னும் நம்ம ஆளுங்க அவனை அடிச்சு தூக்கி போட்டிருப்பாங்க அடிச்சா மட்டும் பத்தாதுன்னு ஆளையை காலி பண்ண சொல்லிட்டேன்

மீதி இருக்கிறத ஊர்ல உள்ள ஏழை பழங்களுக்கு எழுதி வச்சு பினாமியா மாத்திருவோம் என்ன பாக்குறீங்க பக்கத்துல ஒரு மிராஸ் தான் இருக்கும் பண்ணி கொடுத்தேன் அரசாங்கத்தால ஒண்ணும் பண்ண முடியாது ஐயா அதிகாரி ஒண்ணு அரசாங்கத்திட்ட கொடுத்துடணும் இல்ல ஏழை ஜனங்களுக்கு பிரிச்சு கொடுத்துடணும் இந்த பிராடு பண்றதெல்லாம் நமக்கு பிடிக்காது உங்க பங்கு வேணா ஊருக்கு கொடுத்துருங்க உங்க தம்பி பங்க நான் பினாமியாக்கி கொடுத்துறேன் சுமார் பங்கு பிரிக்கிறியா இல்ல என்கிட்ட என் தம்பியை பிரிக்கிறாயா நீ சொன்னதை மட்டும் என் தம்பி கேட்டிருந்தா உன் தலையை தனியா எடுத்திருப்பான் நெருப்பு பச்சாதான் எரியும் ஏழைங்களோட வயிறு அறிஞ்சா வம்சமே அறிஞ்சு பெரியா இந்த தலைமுறை நான் அந்த பாவத்தை பண்ணா அடுத்த தலைமுறை பிறக்க போற பிள்ளை ஊனமா பிறக்கும் இந்த சொத்துக்கெல்லாம் தாந்தான் சொந்தக்காரன் தெரியாம கிரிக்கன அலையும் இந்த பாரு எங்களை தெய்வமாவோ எங்க வீட்டை கோயிலாவும் மதிக்கிற ஜனங்களை திட்டம் போட்டு ஏமாத்த எண்ணம் எனக்கோ என் தம்பிக்கோ இல்ல ஒரு அரசாங்க அதிகாரினால உன உயிரோட விடுற மரியாதையை ஓடி போயிரு இப்பொழுதே கலெக்டர் அவர்களை உரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் அரசாங்கம் நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்திருக்கு நில உச்சோரம்பு சட்டம்னா பணக்காரர்களிடம் உள்ள உபரியான நிலங்களை பிடுங்கி ஏழைகளான உங்களுக்கு பகிர்ந்தளிப்பதுதான் அரசாங்கத்துக்கு எதுக்கு கொடுக்கணும் ஏழைகளே எடுத்துக்குங்க அப்படின்னு கொடுக்க முன் வந்த முதல் இந்தியன் முதல் தமிழன் முதல் மனிதன் திருவாளர் சிங்கப்பெருமாள் அவர்கள்தான் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்வளவு நல்ல உளம் படைத்த திருவாளர் சிங்க பெருமாள் அவர்களை இந்த ஊர்க்காரங்க கடவுளா நினைச்சா கூட தப்பு இல்ல நினைக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த நிலத்தெல்லாம் உங்களுக்கு பிரிச்சு கொடுக்கலான்னு நான் நினைச்சிருந்தா கூட முடியாது பிறந்ததுல இருந்து என் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாத என் தம்பி மாசிலாமணி அவனோட பெருந்தன்மையால தான் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது அதனால அவனோட ராசியான கையால கலெக்டர் ஐயா முன்னிலையில இந்த நிலப்பட்டாலாம் நீங்க வாங்கிக்கோங்க

பிரிச்சுலாம் பிரிச்சில்ல ஆனா ஜனங்க அவன் மேல வச்சிருக்கிற மரியாதையை பிரிக்க முடியுமா எப்படியா பிரிக்க முடியும் பிரிக்க ஆனா முடியாது முடியும் அழிச்சு காட்டுறோம் தம்பி என்ன பண்ண நேத்து நீங்க கொடுத்த நிலத்தை இன்னைக்கு கொண்டு போய் அடகு வச்சுட்டான

அதை விற்க முடியாதுல அத அதை மனசார கொடுத்தது திருப்பி வாங்குறது நான் நிலத்த வாங்க சொல்லல பத்திரத்தை மட்டும் தானே வாங்க சொல்றேன் தம்பி சொல்றது நியாயம்தானே தானே நல்லா இருக்கணுங்கிற உங்க ஆசை நிறைவேறணும்னா அந்த பத்திரத்தை எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல வைங்க அப்போ நிலம் நிலமாவே இருக்கும் இவங்க யாரும் அதை விற்க முடியாது முதல்ல போய் அந்த வேலையை பாருங்க நல்லா இருங்க நல்லா இருங்க எந்திரிக்க நீங்களா நல்லா இருக்கணும் உழைச்சி முன்னுக்கு வரணும் வந்து தாண்டா ஏன் உங்களுக்கு பிரிச்சு கொடுத்தேன் அதை இந்த முத்த பைய கொண்டு போய் வித்துக்கின்னு பார்த்திருக்கான் இனிமே உங்களை யாரையும் நான் நம்ப மாட்டேன் நிலப்பத்திரத்தை புறா என்கிட்ட திருப்பி கொடுங்க என் வீட்டுல நான் பத்திரமா வச்சிருக்கிறேன் என்னங்கய்யா நியாயம் அரசாங்கத்து முன்னாடி கொடுக்கற மாதிரி கொடுத்துட்டு திருப்பி புடுங்கிக்கிறீங்களே நான் என்ன நிலத்தையே திருப்பி குடுறான்னு கேக்குறேன் பத்திரத்தை திருப்பி திருப்பிக்குறா என் வீட்ல பத்திரமா வச்சிருக்கேன்னு சொன்னா ஏன் பயப்படுறா கோயில்ல எங்கயா சாமி கும்பிடுறோம் உங்களைத்தாய்யா தெய்வமா கும்பிடுறோம் நீங்களே இப்படி செய்யலாமா கை கடிச்சது வாய்க்கடிக்காம பண்ணிக்கிறாய்யா

வாங்க வாங்க ஒரு பழிய விடாத தாயி நீங்க யாரும் கோச்சிக்க கூடாது இவனுங்களாம் உங்க தாலியை வித்தே குடிக்கிறவனுங்க நிலத்தை வைத்து குடிக்கிறதுக்கு எம்படி நேரம் ஆகும் அதான் நான் வாங்கிட்டு போறேன் என்கிட்ட பத்திரமா இருக்கும் யாரும் கவலைப்படா வரேன்

அவர் வேலைக்கு உத்தரவ கைய வச்ச நாங்கெல்லாம் சேர்ந்து உன்னை அடிச்சே கொண்டு விடுவோம் பரம்பரை பரம்பரையா உன் வீட்டை தனியா கோயிலா நினைச்சோம் உன்ன தனியா தெய்வமா கும்பிட்டோம் இப்படி கழுத்திருக்கிறதே நீ எல்லாம் ஒரு மனுஷனா தூ என்னய்யா வேஷம் கழிச்சின்னு பாக்குறியா வெட்கம் மானம் சூடே சொலனே இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட துரோகி துரோகியா நடய்யா துரோகி இவன் நல்லவன் கெட்டவன் ஐயா அட பாவிகலாம் என்ன யார் நீங்க நம்பல நம்ப வேண்டாம் என்ன யாரு நீங்க நம்ப வேண்டாம் நான் இந்த மண்ணை நம்புறவன் இந்த பூமாதேவி மலை சத்தியமா சொல்லயா நான் இந்த மண்ணையும் உங்கள மாதிரி ஏழப்பால மக்களையும் நேசிச்சதை தவிர வேற எந்த துரோகம் செய்யலையா நான் உங்களுக்கு செஞ்சது துரோகம்னா நான் செத்தா கூட போறதுக்கு எனக்கு பிள்ளை இருக்க மாட்டான் இவன் எனக்கு செஞ்சது துரோகம்னா இவன் செத்தா கூட போறதுக்கு இவனுக்கு பிள்ளை இருக்க மாட்டான் அப்ப தெரிஞ்சுக்கியா யாரு நல்லவனு ஒன் பக்கத்து நியாயத்தை சொல்ற அந்த நான் புருஷன் நீ சொல்றத மட்டும் வச்சு என்னால எந்த முடிவுக்கு வர முடியல இந்த புருஷன் இல்லடா நீ அவருக்கு வந்து ரெண்டு பாலோட தரடா ஊட்டி உனக்கு எங்கடா போச்சு அந்த அம்மா சொல்லுடா சொல்லு அம்மா

உங்க அண்ணன் கோவக்காரர் எதுக்கு எடுத்தாலும் அருவாலை தூக்குறாரு எப்ப என்ன நடக்குமோன்னு பயமா இருக்குது இந்த பையன் கதறி அவன் அழுதானா இல்ல நாங்க என்னப்பா நீ உங்க அண்ணன் மாதிரியே புரியாம பேசுற அவன் வெட்டிதானு அதுக்கப்புறம் அவனுக்கு ஆயிரம் தண்டனை கொடுத்தாலும் கிடைப்பாரா அவன் பயம் கொடுத்துறதாவே இருக்கட்டும் பயம் பைத்தியகாரத்தனமாவே இருக்கட்டும்